P L K N three point O தேசிய சேவை பயிற்சி திட்டத்தின் முதல் இரண்டு தொடர்களில் சுமார் முப்பது விழுக்காட்டினர் பல்வேறு காரணங்களுக்காக பயிற்சியில் கலந்து கொள்ள தவறியுள்ளனர். உடல்நல பிரச்சினைகளும் பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்பை தொடர சென்றதும் அவற்றில் முக்கிய காரணங்கள் என தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நொர்டீன் கூறினார். தற்போது வரை பரீட்சார்த்த முறையிலேயே இந்த P L K N three point O பயிற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அடுத்த ஆண்டு தொடங்கியே அது முழு அளவில் அமலுக்கு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. பங்கேற்பாளர்களின் கட்டொழுங்கையும் அடையாளத்தையும் மேம்படுத்தும் நோக்கில் நாற்பத்தைந்து நாடுகளுக்கு இராணுவ பயிற்சி கூறுகள் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் முதல் இரண்டு தொடர்களிலும் பங்கேற்றவர்கள் இராணுவ பயிற்சிகளை அதிகரிக்குமாறு ஊக்கமளிக்கும் கருத்துக்களை தெரிவித்திருப்பதாக அமைச்சர் மகிழ்ச்சியுடன் கூறினார். முதல் தொடர் கடந்த ஜனவரி பன்னிரண்டு தொடங்கி பிப்ரவரி இருபத்தைந்து வரை கோலாலம்பூர் அஸ்கார் வத்தானியா ராணுவ தளத்திலும், இரண்டாவது தொடர் மே பதினொன்று தொடங்கி ஜூன் இருபத்தி நான்கு வரையிலும் நடைபெற்றன. மூன்றாவது தொடர் பயிற்சிகள் வரும் செப்டம்பர் ஏழு முதல் அக்டோபர் இருபத்தொன்று வரை பஹாங் புக்கானில் உள்ள அஸ்கார் வத்தானியா ராணுவ தளத்திலும் நடைபெறுகின்றன. நாடு தழுவிய அளவில் மக்களின் முகவரிகளை ஒரே மாதிரியாகவும் துல்லியமாகவும் சேகரிப்பதற்கு மலேசிய தகவல் தொடர்பு அமைச்சு தேசிய முகவரி அமைப்பை உருவாக்கியுள்ளது. தகவல் தொடர்பு ஆணையத்தின் வழி நாட்டிலுள்ள ஒவ்வொரு வீட்டின் முகவரியின் அடிப்படையில் எழும் பிரச்சினைகள் இந்த அமலாக்கத்தின் மூலம் தீர்க்கப்படும் என்று அமைச்சர் டத்தோ ஃபஹ்மி ஃபட்சில் கூறியுள்ளார். மலேசியாவில் சுமார் பனிரெண்டு மில்லியன் முகவரிகள் உள்ளன என்றும் முகவரி தரவை சேமிக்கும் பெரும்பாலான நிறுவனங்கள் உண்மை தகவலை கொண்டிருக்கவில்லை என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் தகவல் தொடர்பு துறையின் இம்முயற்சி நேர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்றும் மலேசிய மக்களின் உண்மை விலாசங்களை கண்டறியும் தளமாக இது அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival. இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan will.
சராவாக்கில் உள்ள ஒரு பொது மருத்துவமனையின் பிணவரையில் இறுதி சடங்குகளுக்கான முகவர்களாக செயல்படும் கும்பல்கள் அடிக்கடி நடமாடி வருவது அம்பலமாகியுள்ளது.
ஒரு முன்னாள் மருத்துவர் அதனை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளார். அவசர சிகிச்சை பிரிவு அல்லது மருத்துவமனை வார்டில் மரணம் பதிவான பிறகும் சில சமயங்களில் மரணம் உறுதி செய்யப்படுவதற்கு முன்பே கூட இந்த கும்பல்கள் வந்துவிடுவதாக ஜோஹான் என மட்டுமே அறியப்பட விரும்பும் அவர் கூறினார். நிச்சயம் உள் ஆட்கள்தான் பணத்தை வாங்கிக் கொண்டு அவர்களுக்கு வேண்டிய தகவல்களை கொடுத்து வருகின்றனர். சடலங்களுக்காக அந்த கும்பல்கள் அடிக்கடி மோதிக்கொள்வதும் இதனால் அங்கு பதற்றம் ஏற்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த கும்பல்கள் வழக்கமாக முஸ்லிம் அல்லாதவர்களின் உடல்களை குறிவைத்தே நடமாடுகின்றன. இதனால் துக்கத்தில் மூழ்கியிருக்கும் குடும்பங்கள் ஒருவித அச்சத்தில் நியாயமான இறுதி சடங்குகள் கூட செய்ய முடியாமல் விரைவான முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றனர். ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டு கோலாலம்பூர் செராஸில் ஒரு சடலத்தை அடையாளம் காண்பதற்காக தம்மிடம் இருநூறு ரிங்கேட் கட்டணம் வசூலிக்கப்பட்டதாக முஸ்லிம் அல்லாதவரின் வாரிசுதாரர் ஒருவர் கூறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கட்டணம் செலுத்தும் முகப்புகளில் அல்லாமல் பிணவரையில் அந்த கட்டணம் வாங்கப்பட்டதன் அவசியம் இதுவரை தமக்கு தெரியவில்லை என்றார் அவர். சடலங்களை கையாள்வதற்கு அல்லது இறந்தவர் பற்றிய தகவல்களை வழங்குவதற்கு எந்த வகையான பணம், பரிசு மற்றும் இதர அன்பளிப்புகளை பெற வேண்டாம் என மருத்துவமனை பிணவரை ஊழியர்களை ஜூலை பதினான்காம் தேதியன்று சுகாதார அமைச்சு எச்சரித்திருந்தது. டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு பதில் பிரதமராக பதவியேற்க தான் வேட்பாளராக கூறப்படுவது குறித்து டத்தோஸ்ரீ ஜொஹாரி அப்துல் கனி மறுத்துள்ளார். ஒற்றுமை அரசாங்கத்தின் நிலைத்தன்மையை சீர்குலைக்க வேண்டாம் என்று அம்னோ உதவி தலைவரும் தித்திவங்சா நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் அனைத்து தரப்பினரையும் கேட்டுக்கொண்டார். இந்த பதவிக்கு அம்னோ நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் இருந்து ஆதரவு பெற்றதாக எழுந்த செய்தியை தோட்ட மற்றும் மூலப்பொருள் அமைச்சருமான ஜொஹாரி நிராகரித்தார். அம்னோவில் இருபத்தாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே இருக்கும்போது தாம் பிரதமராக நியமிக்கப்படுவதற்கு எப்படி ஆதரவு இருக்க முடியும் என அவர் வினவினார். ஒற்றுமை அரசாங்கம் அமைதியாகவும் நிலைத்தன்மையாகவும் இருக்கிறது. எனவே அதன் நிர்வாகத்தை சீர்குலைத்து விட வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டார். உங்களுக்கு அதிருப்தி இருந்தால் அடுத்த பொதுத் தேர்தல் வரை பொறுத்திருங்கள் என இன்று நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் ஜொஹாரி வலியுறுத்தினார். நீதித்துறை நியமனங்கள் மற்றும் நீதித்துறையில் தலையிடுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து அரச விசாரணை ஆணையம் ஆர் சி ஐ அமைக்க வலியுறுத்தியதற்காக தன்னையும் மற்ற எட்டு எம்பிகளையும் கட்சியில் இருந்து இடைநீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளுக்கு பி கே ஆர் துணைத் தலைவரான ரஃபிசி ரம்லி பதிலடி கொடுத்துள்ளார். இடைநீக்கங்கள் அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்க எதுவும் செய்யாது என்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாக தங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதை தடுக்காது என்றும் ரஃபிசி தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை பி கே ஆர் இனி எதிர்ப்பை பொறுத்துக் கொள்ளாது என்ற கருத்தை வலுப்படுத்துகிறது.
குறிப்பாக அசான் கரீம் போன்ற பிற எம்பிகள் கடந்த காலத்தில் பிரதமரை இன்னும் கடுமையாக விமர்சித்திருந்ததாலும் எந்த விளைவுகளையும் சந்திக்கவில்லை என்று ரஃபிசி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இடைநீக்கங்கள் நாடாளுமன்றத்தில் பி கே ஆர் எம்பிகளின் எண்ணிக்கையை இருபத்தி இரண்டாக குறைக்கும் என்பதோடு டிஏபி, தேசிய முன்னணி, ஜிபிஎஸ் எனப்படும் கபுங்கான் பார்த்தி சரவா ஆகியவற்றை காட்டிலும் இது குறைவாக இருக்கும் என ரஃபிசி கூறினார்.
Menggantung sembilan orang ahli parlimen menyebabkan P K R tinggal dua puluh dua kerusi, lebih sedikit dari D A P, P N dan G P S. Menggantung kami juga tidak menyelesaikan masalah kerana kami dibayar gaji oleh rakyat untuk bersuara bagi pihak mereka, jadi kami akan terus bersuara. Menggantung kami memberi gambaran bahawa tidak ada ruang demokrasi dalam P K R.
தற்போது நாடாளுமன்றத்தில் பி கே ஆர் முப்பத்தோரு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ளது. Pandan M P Rafizi Ramli, Setiawangsa M P Nik Nazmi Nik Ahmad, Ampang M P Rodziah Ismail, Subang M P Wong Chen, Wangsa Maju M P Zahir Hassan, Balik Pulau M P Muhammad Bakhtiar Wan Chik, Ledang M P Syed Ibrahim Syed Noh, Sungai Siput M P S Kesavan, Batu Pahat M P Onn Abu Bakar ஆகியோர் இடைநீக்கம் செய்யப்பட வேண்டும் என பி கே ஆர் டிவிஷன் தலைவர்கள் விரும்புகின்றனர். சிரியாவின் தலைநகரான டமாஸ்கஸ் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெற்கு சிரியாவில் உள்ள ட்ரூஸ் சமூகத்தை அரசாங்க படைகள் தாக்கிய பின்னர் பாதுகாப்பு அமைச்சின் கட்டிடம் மற்றும் ஜனாதிபதி மாளிகைக்கு அருகிலுள்ள பகுதிகளும் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவுடன் நெருக்கமான உறவுகள் இருந்த போதிலும் சிரியா ஜனாதிபதி அல் ஷராவின் பராமரிப்பாளர் நிர்வாகத்தின் கீழ் இருப்பதால் சமீபத்திய நாட்களில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் சூழ்நிலை சுமூகமாகி சண்டை விரைவில் குறையும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் தமது சமூக ஊடக பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பஹ்ருவில் பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, saree festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பஹ்ருவில்.